ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி மார்கழி முதல் நாள். நாம் இன்றைக்கி என்ன பாட்டு பார்க்க போகிறோம்னா, ஆண்டாள் திருப்பாவையில் முதல் பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமிகால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியாம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தோள ரெம்பவாய். இதாங்க திருப்பாவையோட முதல் பாடல். இதுக்கான விளக்கம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அழகிய அணிகலன்கள் அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராடி கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களை உடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும், கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அனைவரும் நாம் பாடி புகழ்ந்து இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். இதாங்க இதோட இந்த பாட்டோடைய விளக்கம். நம்ம தினமும் ஒரு ஆண்டாள் திருப்பாவை பாடல் கேட்போம். நம்ம அதோட விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு அந்த பாட்டு படிக்க இன்னும் ஈஸியாக இருக்கும். அதனால தான் விளக்கம் சொன்னேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு அடுத்த பாடலில் சந்திப்போம். Thank you friends, bye.